சிசுவின் சடலம் இரண்டு வாரங்கள் தடுத்து வைப்பா? கேஎம்ஐ ஹெல்த் கேர் மறுப்பு. பில்லியன் ஆண்டு சிக்கல்களை ஐந்தே நிமிடங்களில் தீர்க்கும் கூகுளின் புதிய குவாண்டம் சில்லு. தெமர்லோவில் சாலை மேட்டில் ஏற முடியாமல் லாரி திடீரென பின்னால் நகர்ந்ததில் ஓட்டுநர் பரபரப்பு. நன்கொடை பெட்டிகளை திருடிய தம்பதியர் மலாக்காவில் கைது. சீனாவில் Half மரத்தோன் போட்டி வெற்றியாளருக்கு பரிசாக பசு, மீன், கோழிகள் வழங்கப்படும்.
நண்பர் என கண்மூடித்தனமாக நம்பியதன் விளைவாக மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையை அனுபவித்த இரண்டு இளைஞர்கள் தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளனர். இரவில் வெளியே சுற்றி வரலாம் எனும் நண்பரின் ஒருவரின் ஆசை வார்த்தைகளுக்கு மயங்கி ஈராயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் அன்று கிள்ளான் பண்டார் பொத்தானிக் பகுதியில் வசிக்கும் இரு இளைஞர்கள் காரில் சென்றபோது போலீசிடம் பிடிபட்டனர். அந்த காரை பரிசோதித்த போது அதிலிருந்து முன்னூற்று பத்தொன்பது புள்ளி ஏழு கிராம் ஷாபு வகை போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டதை அடுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டின் ஆபத்தான போதைப்பொருள் சட்டம் முப்பத்து ஒன்பது பி பிரிவு மற்றும் பொருளாதார குற்றம் சட்டம் முப்பத்து நான்கு பிரிவின் கீழ் அம்மூவர் மீது வழக்கு தொடரப்பட்டது.
நானும் என் நண்பரும் வந்து காலையில வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்ப அவனுக்கு வந்து ஒரு கால் வந்துச்சு. இந்த மாதிரி கால் வந்தோடனே அவன் என்ன பண்ணோம், இன்னொரு ஒரு ஆளை ஏற்றிட்டு போறப்ப அவன் இந்த மாதிரி கேட்டாங்க, இந்த மாதிரி ஜாமான் இருக்கா அப்படின்னு. கேட்டோன்னே என்ன ஆச்சுன்னா, அந்த இடத்துல போறப்ப திடீர்னு என்ன ஆச்சுன்னா, ஒரு அண்ணன் வந்து இருக்கியா அப்படின்னு சொன்னோடனே நாங்கள் என்ன பண்ணோம், மூணு பேரும் ஒன்றா போனோம். போறப்ப என்ன ஆச்சுன்னா, நிக்கிற இடத்துல போலீஸ்காரங்களாம் வந்து எங்களை பிடிச்சிட்டாங்க. திருப்பி இந்த ஜெயிலுக்கு வரக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். தெரிஞ்சோ தெரியாம மாட்டிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டம் உள்ளுக்கு இருக்கிறது. ஏன்னா குடும்பத்தை பார்க்க முடியாது, நிம்மதியா எதுவும் தூங்க முடியாது, சாப்பாடு இருக்காது, நிம்மதியா நம்ம நினைச்சது எதுவுமே செய்ய முடியாது. ரொம்ப மிஸ் பண்ணுவோம் எல்லாத்தையும், குடும்பத்தை, அம்மாவை. நானும் எங்க அம்மாவை பிரிஞ்சு இருந்து ஒரு மூணு வருஷம் என்னால இருக்க முடியல. இப்பதான் சந்தோஷமா இருக்கு.
அந்த இரு இளைஞர்களும் காரில் பயணிகளாக மட்டுமே இருந்த நிலையில் கார் ஓட்டிச் சென்ற நண்பர் போதைப் பொருளுடன் இருந்ததால் மூவரும் குற்றவாளிகளாக கருதப்பட்டதாக பாதிக்கப்பட்டவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மூன்று ஆண்டுகள் சிறையில் அடைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் கடந்த மாதம் வழக்கறிஞர் கோமதி அருணாசலம் உரிய ஆதாரங்களின் மூலம் அந்த இரு இளைஞர்களும் குற்றமற்றவர்கள் என நிரூபித்து அவர்களை முழுமையாக விடுவிக்கச் செய்து நீதி பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இந்த மூன்று ஆண்டுகளில் எதிர்பார்ப்பும் பிரார்த்தனைகளையும் சுமந்து கொண்டு காத்திருந்த ஐம்பது வயதிற்கு மேலான குற்றவாளி ஒருவரின் தாய் மகனின் விடுதலை குறித்து ஆனந்த கண்ணீரில் நம்பிக்கையே தம்மை வாழ வைத்தது என வணக்கம் மலேசியாவிடம் கூறினார்.
அது நானும் வேண்டாத தெய்வங்கள் இல்லை. அவர் எப்படியாவது வெளியே தெரியாம போய் அவர் மாட்டிக்கிட்டாரு. அவர் எப்படியாவது வெளியே வரணும்னு தான் நான் வேண்டிக்கிட்டானா ரொம்ப கஷ்டப்பட்டான். அவரை வந்து அவரு சா அவரு அங்க சாப்பிட்றாரு இல்லையா, ஆனா எனக்கு இங்க சாப்பிட முடியாது. நம்ம சாப்பிட போனா அவரோட நினைப்பு வரும் எனக்கு. தெரியாம போய் கூட்டாளிகளோட சேர்ந்து போகக்கூடாது. அவங்க கூட்டாளி எப்படியாப்பட்டவங்கன்னு தெரியாது. இவங்க வந்து நம்பி போய் அண்ணன் அப்படின்னு நினைச்சு நம்பி போய் அவங்க வந்து மாட்டிக்கிறாங்க. யாருமே அந்த மாதிரி நம்பி தெரியாதவங்க தெரிஞ்சவங்களும் கூட நம்ப கூடாது, திரும்பி போக கூடாது. அந்த மாதிரி அவங்க போய் மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்க கூடாது. பிள்ளை ஃபேமிலியை விட்டு கூட பிறந்தவங்களை விட்டு ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி போகக்கூடாது.
இவ்வழக்கின் அடிப்படையில் போதைப் பொருளை உடன் வைத்திருக்கவில்லை என்றாலும் குற்றவாளிகளுடன் உடன் இருந்தாலே சட்டத்தின்படி குற்றவாளியாக கருதப்பட முடியும் என்பதை வழக்கறிஞர் கோமதி விளக்கினார்.
தப்பான ஒரு தொடர்பு, தெரியாம போய் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி தெரியாம போய் மாட்டிக்கிறது. நானே வந்து இந்த இத்தனை வருஷம் பிராக்டிஸ்ல வந்து நிறைய கேஸ் செஞ்சிருக்கேன். அவங்க மாத்த போது என்ன நடக்குதுன்னா, அவங்க உள்ளுக்கு இருக்காங்க, வெளியே கஷ்டப்படுறது அவங்க ஃபேமிலி, குடும்பம். சோ அதை ஏன்னா தெரியாம போய் மாட்டிக்கிறது. எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஒரு காடியில போறோமா, அந்த காடியை வந்து யாரோட காடி, யா எந்த ஃப்ரெண்டு காடி எடுத்துட்டு வராங்க, அந்த காடி எப்படி நம்ம ஃப்ரெண்டுக்கு கிடைச்சது, ஓகே ஃப்ரெண்டுக்கு பேக் எடுத்துட்டு வராங்கன்னா அதுல என்ன இருக்குன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனா அந்த இப்ப இந்த மாதிரி இந்த கேஸ்ல வந்து அப்படிதான் இவர் மாட்டிக்கிட்டாரு. ஏன்னா அந்த அந்த அவ்வளவு ட்ரக்ஸ் வந்து அந்த பேக் இருந்ததுன்னு இவருக்கு தெரியாது. இப்ப ரீசென்ட்லி என்ன ரொம்ப ஃபேமஸா மலேசியால ஓடுதுன்னா தரை கிரேட்டா, தரை கிரேட்டா மூலியமா ட்ரக்ஸ்ல மாட்டுறவங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய நம்ம பையனுங்க வந்து மாட்டுறாங்க. நான் வந்து தமிழ் படம் ஹீரோ அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு நீங்க எந்த எந்த ஒரு ஆக்ஷனும் நீங்க செய்யக்கூடாது. Because இதுல வந்து ஒரு தடவை நீங்க குடி பட்டுட்டீங்கன்னா வெளியே வர்றதுக்கு வந்து இது சுலபமான ஒரு விஷயம் இல்லை. எவ்வளவோ பேரு, எத்தனையோ நம்ம தமிழவங்க வந்து ஒன்னும் ஜெயில தான் இருக்காங்க. Because case கேஸ்ல வந்து கேஸ் ஒன்னும் உடைக்க முடியல, கேஸ் வந்து வேற தசையில போய் அதை வந்து நம்ம ஹெல்ப் பண்ண முடியாத லெவலுக்கு போய் ஓகே அந்த மாதிரின்னு எவ்வளவோ பேர் இருக்காங்க. இந்த தேர்ட்டி நைன் பி ட்ரக்ஸ் கேஸுக்கு மட்டும் இல்ல, பல கேஸும் அதே மாதிரிதான். ஓகே, எனக்கே கிளையன்ஸ் நிறைய உங்களுக்கு பஞ்சாரால இருக்காங்க. என்ன அந்த பேசிஸ்னா, கோவத்துல நான் ஒரு வேலையை செஞ்சிடறேன், கோவத்துல நான் ஒரு ஆளை எடுத்து கை கத்தி குத்திடுறேன்றாங்க. அந்த மாதிரி இருக்கப்ப எதுக்கு அந்த கோவம்? அந்த ஒரு நிமிஷத்துல நம்ம வாழ்க்கையே மாறுது. அந்த ஒரு நிமிஷத்துல அந்த வாழ்க்கை மாறுது நம்ம கையில தானே இருக்கு. அப்ப அதைத்தான் நம்ம யோசிக்கணும்.
போதைப் பொருள் மட்டுமல்ல, பல குற்றங்களில் இளைஞர்கள் தவறாக மாட்டிக்கொள்ளும் சம்பவங்கள் தற்போது அதிகரித்து வருகிறது. பொதுமக்கள், குறிப்பாக இளைஞர்கள் சந்தேகமான செயல்களில் ஈடுபடுவது தங்களின் வாழ்க்கையையும் குடும்பத்தின் எதிர்காலத்தையும் சீர்குலைக்கும் என எச்சரித்தார். நீதி வென்றாலும் இதுபோன்ற சம்பவங்களை தவிர்ப்பதே உண்மையான வெற்றியாகும் என வழக்கறிஞர் கோமதி அறிவுறுத்தினார்.
Kumpulan Medik Iman Sendirian Berhad K M I Health Care நிறுவனம் ஒரு மகப்பேறு மருத்துவமனையின் உரிமையாளர் என்பதை மறுத்துள்ளதோடு ஒரு சிசுவின் சடலத்தை கையாள்வதில் மனிதாபிமானமற்ற முறையில் குளிர்பதன பெட்டியில் வைத்திருந்ததாக கூறப்படுவதையும் நிராகரித்துள்ளது. கடந்த ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பங்குகள் விற்பனைக்கான கொள்முதல் உடன்பாடு கையெழுத்திடப்பட்ட போதிலும் அந்த தனியார் மருத்துவ மையம் தங்களுக்கு உரிமையானது அல்ல என தெலங்கானா அரசாங்கத்திற்கு சொந்தமான டிடிஎம் பெர்ஹாட் துணை நிறுவனம் தெரிவித்துள்ளது. இன்னும் பூர்த்தி செய்யப்படாத பல முன் நிபந்தனைகள் இருப்பதால் சம்பந்தப்பட்ட உடன்பாடு இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. இந்த நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டு பரிவர்த்தனை முடிவடையும் வரை K M I health care மருத்துவமனையின் மீது எந்த உரிமையும் அல்லது பொறுப்பும் தங்களுக்கு இல்லை என டிடிஎம் மறுத்துள்ளது. எனவே K M I health care தொடர்பான எந்த ஒரு நடவடிக்கை அல்லது பிற சிக்கல்களுக்கும் பொறுப்பேற்க முடியாது என்று அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. கிள்ளானில் அமைந்துள்ள தனியார் மருத்துவமனையின் உரிமையாளர் K M I health care என்று சமூக ஊடகங்களில் எழுப்பப்பட்ட கேள்விகளை தொடர்ந்து இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. குறை பிரசவத்தில் பிறந்த சிசுவின் உடலை நிர்வகிப்பதில் அந்த தனியார் மருத்துவமனையின் மனிதாபிமானமற்ற நடவடிக்கைகள் குறித்து சவ வாகனத்தை நடத்தி வரும் அரசு சார்பற்ற இயக்கம் ஒன்று நேற்று சமூக வலைதளத்தில் கேள்வி எழுப்பியிருந்தது. அட்ஹாம் என்ற அந்த சிசுவை மருத்துவமனை ஊழியர்கள் சிறுமைப்படுத்தியதோடு அந்த சிசுவின் சடலம் இரண்டு வாரங்கள் குளிர்பதன பெட்டியில் வைக்கப்பட்டிருந்ததற்கான கட்டணத்தை செலுத்த தவறிய அதன் தாய் மருத்துவமனையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாகவும் செலவு தொகையை அந்த சிசுவின் தந்தை நிவர்த்தி செய்த பின்னரே அதன் சடலம் அங்கிருந்து வெளியேற்ற அனுமதிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியானது.
ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு கையெழுத்திட்ட கட்சியின் பாண்ட் பத்திரத்தின் விதிமுறைகளை மீறியதற்காக ஜுரைடா கமாருடின் பி கே ஆருக்கு செலுத்த வேண்டிய இழப்பீடு தொகையை மேல்முறையீட்டு நீதிமன்றம் பத்து மில்லியன் ரிங்கிட்டிலிருந்து ஒரு லட்சம் ரிங்கிட்டாக குறைத்திருக்கிறது. பி கே ஆர் கட்சியின் முன்னாள் உதவித் தலைவரான ஜுரைடா பாண்ட் உத்தரவாத பத்திரத்தின் விதிமுறைகளை மீறியிருப்பதாக கூறியதோடு அவர் முன்பு செலுத்த உத்தரவிடப்பட்ட பத்து மில்லியன் ரிங்கிட் தொகை அதிகமானது என்பதால் அவர் இழப்பீடு வழங்க வேண்டிய தொகை ஒரு லட்சம் ரிங்கிட்டாக குறைக்கப்பட்டுள்ளதாக மூவர் கொண்ட நீதிபதிகள் கொண்ட குழுவிற்கு தலைமையேற்றிருந்த நீதிபதி சி மீ சுன் தீர்ப்பளித்தார். பத்து மில்லியன் ரிங்கிட் தொகையை அவர் மட்டும் தாங்கிக் கொள்வது நியாயமானதல்ல. கட்சிக்கு இழப்பீடு பெற உரிமை உண்டு, ஆனால் பத்து மில்லியன் ரிங்கிட் இழப்பீடாக இல்லை என அவர் கூறினார். மேலும் பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு கட்சியை விட்டு வெளியேறியதையும் நீதிபதி சுட்டிக்காட்டினார். செலவு தொகையாக நாற்பதாயிரம் ரிங்கிட் வழங்கும்படியும் ஜுரைடாவுக்கு நீதிமன்றம் உத்தரவிடப்பட்டது. கடந்த ஈராயிரத்தி இருபதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஷெரட்டன் நகர்வை தொடர்ந்து பெர்சாத்துவில் சேர்ந்த போது கட்சியின் விதியின் உடன்பாட்டை மீறியதாக கூறி ஜுரைடாவிற்கு எதிராக பி கே ஆர் வழக்கு தொடுத்தது குறிப்பிடத்தக்கது.
குவாண்டம் கணினி உலகில் மாபெரும் முன்னேற்றமாக வில்லோ என்ற பெயரில் புதிய தலைமுறை சில்லு சிப் ஒன்றை கூகுள் நிறுவனம் அறிமுகப்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் உள்ள கூகுள் நிறுவனத்தின் குவாண்டம் ஆய்வகத்தில் இப்புதிய சில்லு உருவாக்கப்பட்டுள்ளது. இப்புதிய கணினி வன்பொருள் குவாண்டம் கணினி தவறுகளை அதிரடியாக குறைக்கும் ஆற்றலை பெற்றுள்ளது. அதோடு மிக மிக சிக்கலான கணக்குகளை அதிவேக சூப்பர் கம்ப்யூட்டர்களை விட பன்மடங்கு வேகமாக இந்த வில்லோ சில்லுவால் தீர்க்க முடியும். இன்னும் எளிதாக சொல்லுவதென்றால் சிக்கலான கணக்குகளை தீர்க்க இப்புதிய சில்லு வெறும் ஐந்து நிமிடங்களை மட்டுமே எடுத்துக்கொள்கிறது. அதே சிக்கலை தீர்க்க சூப்பர் கம்ப்யூட்டர்களுக்கு பில்லியன் கணக்கான ஆண்டுகளாகும். இது இந்த பிரபஞ்சம் தோன்றிய காலத்தை விட அதிக காலம் என்பது குறிப்பிடத்தக்கது. நூற்று ஐந்து கியூபிட்ஸ் மூலம் இயங்கும் இந்த வில்லோ சில்லுகள் முந்தைய தலைமுறை குவாண்டம் சில்லுகளை விட ஐந்து மடங்கு சிறப்பாக செயல்படக்கூடியவை. நடப்பிலுள்ள கணினி அமைப்பு முறையை காட்டிலும் பன்மடங்கு வேகமான கணினி முறையை அமைப்பதற்கான போட்டியில் மைக்ரோசாஃப்ட் உள்ளிட்ட தொழில்நுட்ப ஜாம்பவான்கள் நீண்ட காலமாகவே ஈடுபட்டுள்ளன. இந்நிலையில் கணினி தொழில்நுட்ப உலகில் புரட்சியாக கூகுளின் இந்த குவாண்டம் வில்லோ சில்லு அறிமுகமாகியுள்ளது. எதிர்காலத்தில் மருத்துவம், ஏஐ, அதிநவீன தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் மனிதர்களுக்கு இது பெரிதும் கை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தெமுர்லோ ஜாலான் புக்கிட் டாமார் லூக்கும் சாலையில் மேட்டில் ஏற முடியாமல் சரக்கு ஏற்றியிருந்த லோரி திணறியதோடு திடீரென பின்னால் நகர்ந்ததால் அதன் ஓட்டுநர் பெரும் பரபரப்புக்கு உள்ளானார். எனினும் இதர வாகனங்களில் மோதாமல் மிகவும் சாமர்த்தியமாக அந்த லோரியை அதன் ஓட்டுநர் கையாண்டது குறித்து நெட்டிசன்கள் சமூக வலைதளத்தில் தங்களது பாராட்டை தெரிவித்தனர். நேற்று காலை பதினொன்று நாற்பத்தைந்து மணி அளவில் நிகழ்ந்த அந்த சம்பவம் தொடர்பான ஐம்பத்தேழு வினாடிகளை கொண்ட காணொலி வைரலானது. அந்த லோரி சாலையோரத்தில் உள்ள கால்வாயில் விழுந்ததில் அதன் ஓட்டுநர் காலில் சொற்ப காயத்திற்கு உள்ளானதாக தெமுர்லோ மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் மாஸ்லான் அசான் தெரிவித்தார்.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, uh, pemilik uh, perniagaan uh, Tanishka Tailoring. Uh, kami mempunyai experience selama dua puluh tujuh tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, uh, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Uh, kami minta penerangan lah. Saya, lepas saya dengar, saya lebih confident.
So dia orang uh, beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang, uh, tak berapa Lama, bukan lama sangat. Uh, sepuluh hari uh, permohonan saya diluluskan. Uh, saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, uh, lebih sesuai, lebih senang uh, untuk apa memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat uh, menghargai dan uh, mengucapkan terima kasih kepada pegawai bank uh, dan juga uh, uh, terutamanya Y B Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
உணவகங்களில் வைக்கப்பட்டிருக்கும் நன்கொடை பெட்டிகளை திருடி வந்த தம்பதியரை போலீசார் டிசம்பர் நான்கு அன்று கிளேபாங் மலாக்காவில் கைது செய்தனர். முப்பத்து மூன்று வயது ஆண் மற்றும் முப்பத்தைந்து வயது பெண்ணான இந்த தம்பதியர் மத்ராசா மற்றும் குழந்தைகள் இல்லங்களின் பெயரில் வைக்கப்பட்டிருக்கும் நன்கொடை பெட்டிகளை திருடி வந்திருக்கின்றனர். கடந்த இரண்டு ஆண்டுகளாக மலாக்கா மற்றும் ஜொகூர் உணவக பகுதிகளில் செயல்பட்டு தினசரி சுமார் இருநூற்று ஐம்பது ரிங்கேட் வரை வருமானம் ஈட்டியதாக தெரிய வந்துள்ளது. சோதனையின் போது ஐம்பத்து நான்கு நன்கொடை பெட்டிகள், ஒரு கார், உலோகம் வெட்டும் கருவி மற்றும் எட்டு கிராம் போதைப்பொருள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த வழக்கில் மொத்தம் எட்டு விசாரணை பதிவுகள் திறக்கப்பட்ட நிலையில் ஏழு நாட்களுக்கு அந்த தம்பதியர் தடுப்பு காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
சீனாவின் வடகிழக்கு மாநிலமான ஜிலினில் இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி நடைபெறவிருக்கும் Half marathon எனப்படும் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூர ஓட்டப் போட்டியில் அதிகமானோர் கலந்து கொள்வதை ஊக்குவிக்கும் வகையில் வெற்றி பெறுபவர்களுக்கு பசு, மீன்கள், அங்சா, வாத்து, சேவல்கள் போன்ற வித்தியாசமான பரிசுகளை வழங்குவதற்கு போட்டி ஏற்பாட்டாளர்கள் முன்வந்துள்ளனர். இந்த போட்டியில் ஆண்கள் மற்றும் மகளிர் பிரிவில் வெற்றி பெறுவோருக்கு முதல் பரிசாக மாடு வழங்கப்படும். பரிசு பெற்ற பண்ணை வளர்ப்பு பிராணியை கொடுத்து ரொக்கமாக மாற்றிக்கொள்ள விரும்புவோருக்கு ஆறாயிரம் யுவான் அல்லது எண்ணூற்று இருபத்தி ஏழு அமெரிக்க டாலர் வழங்கப்படும் என போட்டி ஏற்பாட்டாளர்கள் வீசாட்டில் பதிவிட்டிருக்கின்றனர். இரண்டாவது இடத்தை பெறுபவர்களுக்கு சீனாவின் பிரபலமான தைப்பிங் குளத்திலிருந்து பிடிக்கப்படும் காட்டு மீன் வழங்கப்படும். மேலும் இந்த மராத்தான் போட்டியை வெற்றிகரமாக முடிப்பவர்களுக்கு அரிசி மற்றும் கோதுமையும் வழங்கப்படுகிறது. சாம்பியன்கள் மிகவும் பெருமைப்படுவார்கள் என்பதோடு ஏற்பாட்டுக்குழு முழு நேர்மையுடன் இருப்பதாக வீசாட் இடுகை கூறியது. பெரிய அளவில் விவசாய பொருட்களை உற்பத்தி செய்யும் ஜிலின் நொங்கான் வட்டாரத்தில் உள்ள வெட்லேண்ட் பூங்காவில் இந்த மராத்தான் போட்டி நடைபெறுகிறது.
பிலிப்பைன்ஸ் நெக்ரோஸ் தீவில் கென்லான் எரிமலை குமுறத் தொடங்கியதால் அங்கிருக்கும் சுமார் தொன்னூறாயிரம் மக்கள் வெளியேறும்படி உத்தரவிடப்பட்டுள்ளது. இவ்வாண்டில் இரண்டாவது முறையாக அந்த எரிமலை கடந்த திங்கட்கிழமையன்று குமுறியது. இதனால் அதிலிருந்து வெளியேறிய சாம்பல் மற்றும் கரும்புகை காற்றில் நான்காயிரம் மீட்டர் உயரத்திற்கு காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து எதிர்வரும் வாரங்களில் தீப்பிழம்புகளுடன் எரிமலை குமுறல் அதிகரிக்கும் சாத்தியம் இருப்பதாக அபாய எச்சரிக்கை தெரிவிக்கப்பட்டுள்ளது. எரிமலை சாம்பல் வீடுகளில் சூழக்கூடும் என்பதால் மக்கள் சுகாதார மிரட்டலை எதிர்நோக்குவார்கள் என சுகாதாரத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஆக கடைசியாக ஜூன் மூன்றாம் தேதி கென்லான் எரிமலை குமுறியது.